Salem மாவட்ட ஆட்சியர் ஒரு செய்திக்குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது சேலம் மாவட்டத்தில் தொட்டில் குழந்தை திட்டத்தின் கீழ் ஒரு 5 காலி பணியிடங்கள் இருக்குது. அதை வந்து பூர்த்தி செய்வதற்கான அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 வேக்கன்சி இருக்குது. ஃபஸ்ட்டு காப்பாளர் மற்றும் மேற்பார்வையாளருக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு தகுதி இருக்கணும். இதுக்கான மாதாந்திர தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா 7500. அடுத்து செவிலியருக்கு வந்து ஒரு காலி பணியிடம். இதில் டிப்ளமோ நர்சிங் முடித்தவங்க இதுக்கு தகுதியாக இருக்காங்க. இதுக்கான மாதாந்திர தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா 7500. அடுத்தது 2 உதவியாளர் காலி பணியிடம் இருக்குது. இதுக்கு வந்து 8ஆம் வகுப்பு தகுதியும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாதாந்திர தொகுப்பூதியம் 4500 ரூபாய் சொல்லியிருக்காங்க. அடுத்தது காவலர் பணியிடத்திற்கு 8ஆம் வகுப்பு தகுதி சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாதாந்திர தொகுப்பூதியம் 4500 வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. தகுதியும் விருப்பம் இருக்கவங்க விண்ணப்பங்களை இங்கே கொடுத்துருக்க முகவரிக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கு தகுதியும் விருப்பம் இருக்கவங்க ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே உங்களுடைய விண்ணப்பங்களை வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்திங்கன்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், அறை எண் 415, 4வது தளம், மாவட்ட ஆட்சியரகம், சேலம் என்ற முகவரிக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க.